அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, ஒரு இனிமையான மாலை பொழுது. பண்டைய பழக்க வழக்கங்கள். ஒரு பழக்க வழக்கமும் இல்லாமல் வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. இதுல பண்டைய பழக்க வழக்கங்கள் எங்க செய்யப்படும்? ஏன்னா நம்ம தமிழ்ச் சங்கம் அரங்கத்தில் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு அன்பு உள்ளம் யாருன்னா இந்த கேசவன். எங்க சொன்னவொடனே வெளியில போயிட்டார். நம்ம கேசவன் ஐயா தான் இந்த பழக்க வழக்கங்கள்ல ஒரு முன் உதாரணம். முதல் அந்த நாற்காலியில் அமர்வார். வருகின்றவர் அத்தனை பேரையும் பழக்க வழக்கம் வாங்கன்னு சொல்றாரு பாருங்க. நம்ம எவ்வளவு பேர் வாங்கன்னு சொல்றோம். அவர் தெரிந்தவரோ தெரியாதவரோ யாரா இருந்தாலும் அந்த புன்முறுவலோடு வாருங்கள். அவர் ஏற்றி இடம் வேற கொடுப்பாங்க, எனக்கு மட்டும் தர மாட்டார். அது ஒரு பெரிய இந்த மாதிரி வணக்கம்ங்கிறாங்க. இதுதான் நம்ம பழக்க வழக்கங்கள். இப்ப எல்லாம் இந்த இப்படி இப்படிங்கிறாங்க. யாரா பார்த்தா, ஆசிரியரை பார்த்தா அப்படிங்கிறது. அவர் சாமிகிட்டே இப்படிதான் கும்பிடணும். இப்படி எடுத்து கையை எடுத்து கும்பிடுவதோ வணக்கம் என்று சொல்லுவதோ இல்லை. அதே மாதிரி நன்றி என்று ஒரு வார்த்தை, அதையும் நாம் மறந்து விட்டோம். அவர் ஒரு பிரபல திரைப்பட நடிகர் சொன்னார், நன்றி மறந்த தமிழகம் என்று. ஏதாவது கொடுத்தா நன்றி என்று சொல்லுவதில்லை. அப்படியே போய்க்கொண்டே இருக்கிறது. ஒரு பண்பாடும் இல்லாமல் பழக்க வழக்கங்கள் எதுவுமே இல்லை. பெரியவர்களை பார்த்தால் ஒரு மரியாதை செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. இவன் தான் பெரியவர் மாதிரி உட்கார்ந்துருப்பார். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த முன் வரிசையில அமரும் பொழுதே அந்த ஒரு இங்க பேசுகின்றவர் வந்து ஒரு அதற்காக வருகின்றார். அவர் வயதில் இளையவராக இருந்தாலும் முதிய ஒரு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த அமரும் போதே தலைகளாக உட்கார்ந்துருக்கிறது. என்ன சொல்லுவது, நம்ம ஊர்ல அப்படி இல்லை, எல்லாம் அழகாக தான் உட்கார்ந்துருப்பாங்க. மற்ற மாவட்டங்கள்ல சொல்றேன். அதுதாங்க பழக்க வழக்கம். இதுதான் நம் குழந்தைகளுக்கும் வரப்போகின்றது. ஒரு பழக்க வழக்கங்கள் தானாக வர வேண்டும். நம் பெற்றோர்களை பார்த்து, நம் தாத்தா பெரியோர்கள், அதுதான் பழக்க வழக்கம். ஒரு மரியாதை நிறைய இருக்கு. அதனால அந்த அப்பேற்பட்ட பண்டைய பழக்க வழக்கங்களை பற்றி ஒரு அருமையான, எல்லாமே வெண்மை அவருக்கு, உள்ளமும் வெண்மை, வெண்மையானவர் என்று சொல்கின்றேன், மென்மையானவர், தமிழுக்காக தமிழாகவே.
முனைவர் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அவர்கள் சொல்லுகின்ற செய்தியெல்லாம் அம்மாடி, பழைய காலத்து நூல்களை எல்லாம் எடுத்து அருமையாக ஒரு கடல், ஒரு கடல், அந்த நுரை அடிச்சு தான் வெள்ளையா இருக்கு தலை. ஆகவே உண்மையிலே சொல்றேன், இவரோடு நம்ம ஒரு 10 நிமிடம் பேசினால் அவ்வளோ செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல உள்ளம் முனைவர். அந்த வயது பாராமல் நாங்கள் கேட்டவுடன் அவர்கள் வருகின்றேன், வந்து பேசுகின்றேன் என்று அவர்கள் இந்த தலைப்பிலே பேசுகின்றார்கள். அப்பேற்பட்ட அன்புக்குரிய முனைவர் தமிழகன் ஐயா அவர்களை எங்கள் துணைத் தலைவர், துணை அமைச்சர்கள் சார்பிலே வருக வருக என்று, உங்கள் சார்பிலேயும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். வந்திருக்கின்ற அத்தனை அன்பு உள்ளங்களை, அத்தனை அன்பு உள்ளங்களை, நம்ம பழக்க வழக்கம்லாம் தெரியும். 6:35, 40க்கு மேலே தான் நம்ம மக்கள் வருவாங்க. அதான் நம்ம பழக்க வழக்கம். ஆக மொத்தம் 6:45க்கு எல்லாருமே வந்து விடுவார்கள். ஆகவே அருமையான ஒரு சூழல், ஒரு அழகான இதமான அந்த தென்றல் வீசுகின்ற நேரம். அந்த தென்றலை மேலும் அருமையாக்குவதற்காக எங்கள் தமிழ் கடல் ஐயா தமிழகன் ஐயாவை வருக, பண்டைய பழக்க வழக்கங்களை தருக. வாங்க.